அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 25/3/2025, மார்ச் மாதம் 25ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி 11ஆம் நாள். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை, குறள் 428. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். தெளிவுரை: பயப்படத்தக்கதைக் கண்டு பயப்படாமல் இருப்பது அறியாமையாகும். பயப்படத்தக்கதைக் கண்டு பயப்படுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சுக்கிரன் புதன் இரண்டுமே வக்ரம் மீனத்தில், அதோடு கூட சூரியனும் ராகுவும். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, சந்திரன் மகரத்தில் இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும் மாணவர்களுக்கு. இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். சிலருக்கு திறமைக்கு தகுந்த பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் இப்படியாக உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். நெடுநாட்களாக வராத பணம் இன்று கைக்கு வந்து சேரும். புதியதாக சொத்துக்கள் வாங்குவீர்கள். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். ஜோதிட அமைப்பில் பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு மட்டுமே ஒத்து வரும். சிலருக்கு அதை விற்க வேண்டும் என்பது இல்லை. ஆனாலும் பூர்வீகம் விட்டு வெளியே வாழும் பொழுது அபரிமிதமான வளர்ச்சி காண முடிகின்றது. நிச்சயம் இதற்கு ஜோதிடம் மூலம் மட்டுமே நீங்கள் தெளிவு பெற முடியும். வியாபாரம் மூலம் அனுப்பிய பொருள்களுக்கு நிறைய நாட்கள் ஆகியும் வராத பணம் நண்பர் ஒருவர் வந்து பஞ்சாயத்து பேச கடைக்காரர் ஒரே செட்டில்மெண்ட்டாக பணத்தை இன்று எடுத்து வைப்பார். சிலருக்கு வண்ணத்திரையில் எப்படியாவது உள்ளே நுழைய வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக அடுத்தடுத்து பண இழப்பு. பெரும்பாலும் இப்படியான குடும்பங்களில் அம்மாவிற்கு மகள் அல்லது மகனின் இத்தகைய செயல் குறித்து மிகுந்த மன உளைச்சல் கொடுக்கத்தான் செய்யும். குழந்தை பிறப்பு மகிழ்ச்சி கொடுக்கும் குடும்பத்தில் இன்று சில குடும்பங்களில் இரட்டை குழந்தைக்கான அமைப்பு இருக்கிறது. இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். காதலில் வெற்றி கிடைக்கும். மனதில் இருப்பதை தயக்கம் இல்லாமல் வெளிப்படுத்தலாம். சண்டை மற்றும் வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
நல்ல நண்பர் என்று இறந்த நிலை மாறி அவர் செய்த பண மோசடி மற்றும் துரோகம் இப்படியாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று. தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் இருக்கும். ஆனால் பலரது உதவி எதிர்பார்த்த அளவு கிடைக்காமல் போக இருந்தாலும் உங்கள் அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும். உங்கள் அம்மா உங்கள் தொழில் பற்றிய நல்ல ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்லுவார் என்று. உடற்பயிற்சி ஆசிரியர், உடற்பயிற்சி கூடம், கருவிகள், வியாபாரம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். வேளாண் துறையில் ஆராய்ச்சி செய்பவர்கள் வெற்றி காண்பார்கள். மருத்துவத்துறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். குறிப்பாக குழந்தை மற்றும் நரம்பியல் மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் நல்ல வருமானம் ஈட்டும் காலம். சிலருக்கு இன்று சகோதரிகள் வழியாக மிகுந்த இடையூறுகள் உண்டாகும். இன்று பெரும்பாலும் பூர்வீக சொத்துக்கள் வழியாக பிரச்சனை உண்டு. காரணமே அறிய முடியாத குடும்ப பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வருவதால் செய்வினை கோளாறுகள் இருப்பதாக தோன்றும். இப்படித்தான் குழப்பங்கள் நிறைந்து இருக்கும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் தோன்றும். அம்மாவிற்கு உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். சிக்கல் ஏற்பட இருக்கிறது. அஜீரண கோளாறுகள் ஏற்படும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும், கவனம் வேண்டும். வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் நோய்கள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள் இப்படியாக இன்று ஏற்படும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அழகன், செல்வி, இனியா, ரங்கன், பன்னீர், பட்டு, விஜயா, பாபு, சாவித்ரி, உஷா, விஸ்வா, ரேணு, கீர்த்தி, ஹேமா மாலினி, விநாயகம், கணேஷ், இளங்கோ, மரகத செல்வி, ஹேமலதா, ராஜகோபால், சரண்யா, பிரியா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். உணவு பிரியரான உங்களுக்கு இன்று பால் சோற்றின் மீது ஆசை அதிகம் ஏற்படும். பால் கொழுக்கட்டை, பால் பாயாசம் இப்படியாக கூட ஆசைதான். இன்று நெல்லிக்காய், சுரைக்காய், முள்ளங்கி, வெள்ளை பூசணி, மேரக்காய், பாகற்காய், கோவைக்காய் இப்படியாக சமையலில் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், ஆரஞ்சு, ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.